Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில்.
congress கட்சியினுடைய 139வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் சுமார் 12 இடங்களிலே congress கொடியை ஏற்றியுள்ளோம். இன்னும் karaikudi, Sakkottai பகுதியிலே கொடியை ஏற்ற உள்ளோம். இந்த பகுதியிலே மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்று கொடியை ஏற்றியுள்ளார்கள். அருமை சகோதரர் வட்டார கமிட்டியினுடைய பொறுப்பாளர் திரு அருமை சகோதரர் இன்பிராண்ட் அவர்களே, congress கட்சியானது 139 ஆண்டுகள், 138 ஆண்டுகள் கடந்து 139 ஆண்டு துவக்கத்தில் உள்ளோம். congress கட்சி இந்திய விடுதலைக்காக எவ்வளவு பாடுபட்ட கட்சி என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த வட்டாரத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் இன்பாண்ட் அவர்களே, இந்த கொடியேற்று விழாவில் கலந்து கொண்டு எனக்கு முன்பாக உரையாற்றிய மதிப்பிற்குரிய நமது சிவகங்கை மாவட்ட congress கமிட்டி தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் சஞ்சய் காந்தி அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் ராஜரத்னம் அவர்களே, INTUCயினுடைய மாநில பொறுப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் களஞ்சியம் அவர்களே, கல்லல் வட்டாரத்தினுடைய ஒன்றியக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ARM Alagappan அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் சையத் அவர்களே, ரெட்ரோஸ் அவர்களே, கல்லல் பாலு அவர்களே, பழனி அவர்களே, பழனிக்குமார் அவர்களே, கம்புடன் செந்தில் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய தைனிசன் அவர்களே, ராஜு அவர்களே, அண்ணன் பிச்சைவெட்டி அவர்களே, அண்ணன் விஸ்வநாதன் விசு அவர்களே, கம்பனூர் ஐயா பெரியவர் சுப்பையானன் அவர்களே, அன்பிற்குரிய இளைக்குடி ராமலிங்கன் அவர்களே, காரைக்குடியினுடைய நகர் பொறுப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் தாஸ் அவர்களே, இளைஞர் congress நண்பர்கள் மனோஜ் அவர்களே, கார்த்திக் அவர்களே, ஜான்சன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, இந்த பகுதியினுடைய congress கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் உள்ள நண்பர்களே, பொதுமக்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம்.
இன்றைய தினம் நமது தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக பாடுபட்டு அந்நியர்களிடமிருந்து நமக்கு விடுதலையை பெற்றுத்தந்த இந்த இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். இந்த பேரியக்கம் தொடங்கப்பட்டு 138 ஆண்டுகள் நிறைவு பெற்று 139வது ஆண்டு தொடக்க விழாவை, அதுவும் டிசம்பர் 28ஆம் நாள் இன்று தொடக்க விழா. இதை கொண்டாடும் விதமாக அகில இந்திய காங்கிரஸ் தலைமை இந்த விழாவை கொண்டாட வேண்டும், ஆங்காங்கு கட்சி கொடிகளை ஏற்ற வேண்டும், கட்சி நபர்களை சந்திக்க வேண்டும் என்று கட்சியின் தலைமைக்கு, மாவட்ட தலைமைக்கு அறிவுறுத்தியது. அதன் அடிப்படையில் இன்று மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நமது மாவட்ட தலைவர் அவர்களுடைய தலைமையில் நமது காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் உள்ள தோழர்கள் ஆங்காங்கு அவர்கள் கொடியேற்று விழாவை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த விதத்தில் பல்வேறு இடங்களில் இன்று காங்கிரஸ் கொடியை ஏற்றி இன்று மானகிரியில் அன்பிற்குரிய சகோதரர் இன்ஃபேண்ட் அவர்களோடு இணைந்து நமது நண்பர்கள் இந்த கொடியேற்று விழாவை ஏற்பாடு செய்திருந்தார்கள். எங்கும் இந்த கொடியை ஏற்றியுள்ளோம். இன்னும் அடுத்து karaikudi, சாக்கோட்டை பகுதிகளுக்கு செல்ல இருக்கின்றோம். காரணம், இன்று கொடியேற்றுவது ஒரு அடையாளம் தானே ஒழிய.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.